போது இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. அரபி வாசிக்கிறது நல்லா ஆயத்தை கவனிச்சுக்கணும். இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா, நிச்சயமாக தீர்ப்பு நாள் நேரம் குறிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இன்ன நிச்சயமாக, யௌம் நாள், ஃபஸ்லி விளக்கக்கூடிய நாள், தீர்ப்பினுடைய நாள், காண ஆகிவிட்டது, மீகாத்தா குறிப்பிடப்பட்டதாக ஆகிவிட்டது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா, நிச்சயமாக நியாய தீர்ப்பு நாள் என்பது, நியாய தீர்ப்பு நாள் என்று சொன்னால் கியாமத்தினுடைய நாள். மாலிகி யௌமித்தீன் சொல்றோமா இல்லையா? தீர்ப்பு நாள், தீர்ப்பு நாள், தீர்ப்பு நாள் சொன்னா என்னங்க? கியாமத்து நாள்னு அர்த்தம். ஏன் அதுக்கு தீர்ப்பு நாள் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும், எல்லா தீமைகளுக்கும், எல்லா நற்காரியங்களுக்கும், எல்லா பாவ செயல்களுக்கும் தீர்ப்பு அப்போதுதான் வழங்கப்படும். அதனால்தான் அதை தீர்ப்பு நாள், தீர்ப்பு நாள் என்று அல்லாஹு பல இடங்களில் குறிப்பிடுகின்றான். அப்ப அந்த தீர்ப்பு நாள் என்று குறிப்பிடுவதற்கான இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா, மனிதா, உனக்கான ஒரு தீர்ப்பு நாள் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாள் வரும்போது நிச்சயமாக நீ செய்த அனைத்தை குறித்தும் விசாரிக்கப்படுவாய். எனவே அந்த நாளை நீ பயந்து கொள், அந்த நாளை நீ சிந்தனையில் வைத்துக்கொள் என்பதை நினைவூட்டுவதற்காகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் தான் அல்லாஹாலா தீர்ப்பு நாள், தீர்ப்பு நாள் என்று கியாமத்து நாள அல்லாஹாலா என்ன செய்றாங்க, சொல்லி காமிக்கிறான். அப்ப கியாமத்து நாள் என்பது இனிமேதான் நேரம் குறிப்பிடப்பட போகுதா அப்படின்னு கேட்டா இல்ல. வழங்குதா உங்களுக்கு? உலகம் எப்போது படைக்கப்பட்டதோ அப்போதே உலக முடிவு நாள் என்பது எப்போது என்று எழுதப்பட்டு விட்டது. எப்படி ஒரு மனிதன் படைக்கப்படும் போது அவனுடைய உணவு, உடை, வாழ்வாதாரத்தினுடைய உயர்வு, வாழ்வாதாரத்தினுடைய தாழ்வு, அவனுடைய நோய், மரணம் எப்படி எழுதப்படுகிறதோ அது போன்றே உலகம் படைக்கப்படும் போது உலகத்தினுடைய பேர் அழிவுகளும், உலகத்தினுடைய பேர் ஆபத்துகளும், உலகத்தினுடைய முடிவு நாள் என்பதும் எழுதப்பட்டு விட்டது. அது என்ன செய்யப்பட்டு விட்டது? எழுதப்பட்டு விட்டது. அதற்கான நேரம் என்ன செய்யப்பட்டு விட்டது? குறிப்பிடப்பட்டு விட்டது. மாணவர்களா, அல்லாஹ் தாலா இனிமேதான் கியாமத்து நாள் எப்ப வரும்னு அல்லாஹ் தாலா எழுத போறான் அப்படியா? அப்படி கேட்டா அப்படி என்ன இல்ல, இல்ல. அது தீர்ப்பு நாள் என்பது, கியாமத்து நாள் என்பது அல்லாஹ்.